வணக்கம் நண்பர்களே, குறைந்த விலை இடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நண்பர்களே, தென்காசி மாவட்டம் புளியங்குடி ஊரில் இருபத்தி ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதில் ரெண்டு கிணறு, ரெண்டு இபி சர்வீஸு, ரெண்டு பங்களா, மிகப்பெரிய பங்களா அதுக்குள்ளே இருக்குது. அந்த பங்களா தான் இது. அந்த நிற்கிறவர் தான் இடத்து ஓனரு. நண்பர்களே, ஆயிரத்தி இரநூறு தென்னை, ஸ்டார் ஃப்ரூட்டு மரம், நீர் ஆப்பிள், மற்ற பலவிதமான மரங்கள் அதில் இருக்குது. ஒரு நூற்றி எண்பது மாமரங்களும் இருக்குது. மிக அருமையான தோப்பு. ரோடு பாயிண்ட் ஆயிரம் அடி இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட் பண்ணாதீங்க, ஏன்னா இடத்துக்காரங்க சொல்லுகிற ரேட்டை தான் நாங்கள் போட முடியும். என்ன இதெல்லாம் மிக குறைஞ்ச விலை தான் கேட்காங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது தோப்பு. இந்த வீட்டை பாருங்கள், உள்ள இடத்த ஃபுல்லாக சிசிடிவி கேமரா. எங்கே யார் நுழைஞ்சாலும் இங்கே கண்ட்ரோல் ரூமில் பார்க்கலாம். ஏசி. இவர் தான் ஓனர், இடத்து ஓனரு. அவர் பர்மிஷனோடு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த பங்களாவுக்கு அடுத்து இன்னொரு பங்களாவும் இருக்குது, அதை நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். நண்பர்களே, மிக அருமையான தோப்பு. இப்போதைக்கு நூற்றி ஐம்பது மரம் தான் காய்ப்புல இருக்குது. பாக்கி மரங்கள்லாம் காய்ப்புக்கு வர்றது மாதிரி இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டு மற்ற மரங்கள்லாம் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக இடம் முழுவதுமே சிசிடிவி கேமரா கண்ட்ரோலில் தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மின்சார வேலி போட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு ஏக்கரை வாங்கினா எட்டு ஏக்கர் ஃப்ரீ. எட்டு ஏக்கர் நில விரிவில் கிடக்கு. அது எல்லாமே ஃபுல்லாக அவங்க வேலி போட்டு அவங்க கண்ட்ரோல் பராமரிப்பில் தான் இருக்குது. நண்பர்களே, மிக அருமையான தோப்பு. மரத்தை பாருங்கள், எல்லாம் காய்ப்புக்கு வர பருவத்தில் தான் இருக்குது. இது ரெண்டாவது பங்களா. மொதல் காமிச்சது ஒரு வீடு, இது ரெண்டாவது பங்களா. காங்கிரீட் போட்ட கட்டடம். நண்பர்களே, மிக அருமையான இடம். பில்டிங்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க, நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க தோப்பை. இப்போ எல்லா மரமுமே காய்ப்புக்கு வர்றது மாதிரி இருக்குது. ஒரு சில மரங்கள் காய்ச்சிருக்கு, ஒரு சில மரங்கள் பாலை தள்ளுது. ஒன்றுல காய்ச்சதுன்னா நல்லா தேங்காய் வெட்டலாம். தேங்காய் விலைலாம் இப்போ பயங்கர விலை. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இது ரெண்டாவது கிணறு. நல்லா வாட்ரு சோர்ஸ் உள்ள இடம், நல்ல வாட்ரு தண்ணி செழிப்பான ஏரியா. புளியங்குடி பஸ் ஸ்டாண்டுலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டரில் தான் அந்த இடம் இருக்குது. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. கார்லேயே நீங்கள் இடத்த முழுவதும் சுற்றி வரலாம். இடத்த சுற்றியும் பாதை இருக்குது. இந்தா பாருங்க, இது இடத்து நடுவில் வருது.
இப்படி கூடி போய் இந்த இடத்து பேக் சைடுக்கு அப்படியே வரலாம். இடத்த அவுட்ருலையும் சுற்றலாம், இடத்துக்குள்ளேயும் கார்லேயும் சுற்றலாம். அருமையான இடம் நண்பர்களே. ஏக்கருக்கு இருபத்தஞ்சி லட்சம் சொல்லுவாங்க, பேசிக்கலாம். இடத்த விட்டுறாதங்க. வேணும் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கூப்பிடுங்க, நேரடியாக வாங்க. ஓனர் அங்கே வந்துடுவார். நீங்கள் இடத்துல வச்சே பேசலாம். அங்கே தங்கி வரக்கூடிய அளவுக்கு வசதி பண்ணி வச்சுருக்காங்க இடத்துல. நல்ல தேன் தண்ணி செழிப்பாக நடந்து பாருங்கள். ஸ்டார் ஸ்டார் புருட்டு மரம் நான் நிறையா பறிச்சுட்டு வந்தேன் வீடியோ எடுத்துகிட்டு வரையில். எலுமிச்சை ரெண்டு ஏக்கர் கிடக்கு. வருமானம் வரக்கூடிய மரங்களும் இப்போ இருக்குது நிறையா. தென்னை மரம் ஆயிரத்தி இரநூறு மரம். ஆயிரத்தி இரநூறுல இரநூறு மரம் என்னமோ காய்ப்பில் இருக்குது. பாக்கி மரங்கள்லாம் இப்போ பாலை வந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கன்று மரங்களும் கிடக்கு. டோட்டல் முப்பது ஏக்கர் சேரும். நீங்கள் இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கு துட்டு கொடுத்தா போதும். ரெண்டு பங்களா, அடுத்து மாட்டு கொட்டாய், ஆடு மாடு வளர்க்குறது மாதிரி பெரிய செட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு இலவச மின்சாரம் இருக்குது. ஒரு கரண்ட்டு ஒன்று இருக்குது வீட்டுக்கு. சோலார் கரண்ட்டு இருக்குது மாட்டு தொழுவத்துக்கு. நண்பர்களே, மிக அருமையான இடம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டைரக்ட் ஓனரு. வணக்கம்.